Hello world for ever. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆர்கனுமே, இதயம், மூளை, கல்லீரல், ஸோ இதெல்லாம் வந்து நல்லா செயல்படணும் அப்படின்னா வந்து அதிகமான ஆக்சிஜன் வந்து ஒவ்வொரு உறுப்புக்குமே வந்து போகணும். ஸோ இந்த ஒவ்வொரு உறுப்புக்குமே வந்து ஆக்சிஜன் போயிட்டு அங்கே உள்ள வேஸ்டெல்லாம் ரிமூவல் ஆகிறதுக்கு நம்ம உடம்புல வந்து ரத்த ஓட்டம் வந்து அதிகமாக இருக்கணும். ஸோ பிளட் ஃப்ளோ வந்து நல்லா அதிகமாக இருக்கணும். ஸோ அப்படி பிளட் ஃப்ளோ வந்து நம்ம உடம்புல எங்கே இருக்குது, ஸோ நம்ம உடம்பு வந்து என்னவா கன்வெர்ட் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்ரிக் ஆக்சைடு. ஸோ நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளில் நைட்ரிக் ஆக்சைடு நிறைந்த உணவுப் பொருட்கள் அதிகமாக சாப்பிடும்போது பிளட் ஃப்ளோ வந்து ரத்த அழுத்தம் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஸோ அப்போ அதனால் பார்த்தீங்கன்னா இதயத்தை எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, மூளையை எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, மூளைக்கு வந்து ரத்த ஓட்டம் வந்து நல்லா போகுதுன்னா அங்கே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. மூளை வந்து நல்லா ஆரோக்கியமாக செயல்படும், ஸ்ட்ரோக் வராது. ஸோ இதயத்துக்கு நல்லா போச்சு, இதயத்துக்கு வந்து ரத்த ஓட்டம் வந்து சீராக இருந்துச்சு அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து உயர் ரத்த அழுத்தம் இல்லாமல் பிளட் ப்ரெஷர் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ இதனால் வந்து உங்களுக்கு ஹார்ட் அட்டாக், கார்டியாக் அரெஸ்ட் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து சால்வ் ஆகும். ஸோ இந்த மாதிரி உடம்புல இருக்கக்கூடிய அது எலும்பு, தசைகள் எல்லாத்துக்குமே வந்து ஆக்சிஜன் வந்து அதிகமாக கிடைக்கணும்னா பிளட் ஃப்ளோ வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ நைட்ரிக் ஆக்சைடு நிறைந்த ஃபுட்டு வந்து என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீரை வகைகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் பசலைக்கீரை, வெந்தயக்கீரை, முருங்கைக்கீரை, ஸோ இந்த மாதிரி கீரைகளை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுவே வந்து நைட்ரிக் ஆக்சைடு வந்து அதிகமாக இருக்குது. ஸோ செகண்ட் பார்த்தீங்கன்னா பீட்ரூட். பீட்ரூட்டில் எப்பயுமே வந்து நைட்ரிக் ஆக்சைடு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். ஸோ அதில் வந்து அதிகமாக சாப்பிடும்போது உங்களுக்கு பிளட் ஃப்ளோ வந்து நல்லாயிருக்கும். தர்பூசணி பழம் வந்து சாப்பிடும்போது அதிகமான பிளட் ஃப்ளோ வந்து கிடைக்கும். ஸோ அது போக பார்த்தீங்கன்னா பூண்டு, வெள்ளை பூண்டு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த வெள்ளை பூண்டு, வெங்காயம், ஸோ சின்ன வெங்காயம்லாம் சாப்பிடும்போது உங்களுக்கு அதில் நைட்ரிக் ஆக்சைடு இருக்கிறதுனால உங்களுக்கு பிளட் ஃப்ளோ, ரத்த ஓட்டம் வந்து ரொம்ப வேகமாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு ஆர்கனுக்குமே வந்து நல்ல ஆக்சிஜன் சப்ளை வந்து நல்லாவே கிடைக்கும். ஸோ இதுக்கடுத்து என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நட்ஸ் வகைகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் பாதாம், அக்ரூட் பருப்பு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நட்ஸ் வகைகள் எடுக்கும்போது உங்களுக்கு ரத்த ஓட்டம் இன்னுமே அதிகமாக இருக்கும். ஸோ அதுபோல் சிட்ரிக், அதாவது இப்போ எலுமிச்சை, சாத்துக்குடி இதெல்லாம் எடுக்கும்போது இதெல்லாம் சிட்ரிக் நிறைந்த உணவுகள், சிட்ரிக் ஆக்சைடு வந்து அதிகமாக இருக்கும். சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சிட்ரஸ் ஃப்ரூட்ஸை வந்து எடுத்துக்கொள்ளும்போது நம்மளுடைய பாடி வந்து விட்டமின் சி வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதில் வந்து இம்யூன் சிஸ்டமும் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு இதுலேயும் பிளட் ஃப்ளோ வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி உணவுகளை நம்ம எடுத்துக்கொள்ளும்போது உடம்புல வந்து ரத்த ஓட்டம் வந்து அதிகமாக இருக்கும், நம்மளுடைய உடம்பும் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இதில் என்ன ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் நண்பா. ஓகே, அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye.